போடலாம் நம்மளாட்டி முடியல, டைம் இல்லை. கொல்லையில் உள்ள வேலை பார்க்கவே நைட்டில் என்ன வேலை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. சாப்பிட்டு தூங்கணும்ல, ரெஸ்ட் எடுக்கணும்ல கொஞ்சமாச்சும். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல, நான் இப்போ தான் வேலையை முடிஞ்சிச்சு. இதுங்களை சமாளிச்சு அப்பா முடியல. இன்னும் பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கு, அதனால கொஞ்சம் அமைதியாக இருக்குது வீடு. என்னடா பாலா அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நம்மளுடைய சோக கதைகளை சொன்னாக்கா ஓடிடுவாங்க. மூச்சு முட்டுது.
எல்லாம் தோல் வச்சுக்கிட்டு
அப்புறம் பிச்சுட்டு தான் வரும், அப்புறம் ஆறாதா? புது தோல் வ வளரும்.
இது போய் வச்சுக்கிட்டு நிற்கிது,
அது பிச்செல்லாம் கையால் நீயே பிச்சுடா.
வலிக்குது.
சிஸ்டர் நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் தஞ்சாவூர்ண்ணா. இதுக்கு முன்னாடி நீங்கள் பேசுனது இல்லையோ? அப்போ வேறு பாலா அண்ணாவா அது? நாங்கள் வந்துட்டு தஞ்சாவூர்ண்ணா. கையை கட்டுறேன், தயவு செஞ்சு இந்த மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க.
அது ஒன்றும் தெரியலையே.
கை தெரியல அந்த அளவுக்கு ஃபோட்டோ. என்ன சம்பவம் நடந்துச்சுன்னா, சாதாரண இந்த என்ன பொட்டு வெடி, அதை எடுத்து அதில் இருக்கான்னு இப்படி கசக்கி தான் பார்த்தான். அப்படியே கையெல்லாம் வெடிச்சு அப்படியே நெருப்பு மாதிரி பற்றி டவுசர் போட்டிருந்தானா அதில் தேய்ச்சோன்னா தொடையெல்லாம் எரிஞ்சிருச்சு. இவ்வளோ பெரிய பிள்ளையும் இந்த மாதிரி பண்ணால் என்ன பண்ணுறது நம்ம? கீரை என்ன விலை? நாங்களா இருபது ரூபாண்ணா கட்டு. உங்கள் ஊரில் என்ன விலைன்னா? பாலா எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊர்ண்ணா பாலாண்ணா? ஆயில்மெண்ட் இருக்கா இல்லையா?
ம்
இல்லைன்னா இன்னொரு மருந்து ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்களா அதான் போட்டுக்கணும்.
ம் அப்பா வாங்க போகும்ல அப்பா
மருந்து போடுங்க. ஏன்
எனக்கு
நீங்கள் வர நேரம் பார்த்து எனக்கு வேலை அப்படியா? நீங்கள் தானே கேட்டீங்க லைவுக்கு வரல, லைவ் போடுவீங்களா அப்படின்னு கேட்டதுனால தான் சரி ஒரு கால் மணி நேரமோ ஒரு அரை மணி நேரமோ சரி லைவ் போட்டு இன்னும் வேலைகள்லாம் முடியல அப்படின்னு சொல்லுவோம்ட்டு தான் நாங்கள் வந்தேன். ஆக்சுவலாக நீங்கள் உங்களுக்கு வேலை இருக்குன்ட்டு கிளம்பிட்டீங்க. நீங்களும் தஞ்சாவூரா? அப்போனா யாரோ தெரிஞ்ச ஆளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நம்ம ஊர் தஞ்சாவூரா?
ஆமாம் ஆமாம். யார் அதுன்னு தான் தெரியல. கண்ணன் நான் சைலண்ட் வாட்சா? ஓகே ஓகேண்ணா.
ஆனந்த.
ஆனந்த் அண்ணாவுக்கு வேலை இருக்கும்.
இப்போ இது
தஞ்சாவூர்ல நாங்களா பட்டினப்பாக்கம்.
பட்டினப்பாக்கம் கள்ளிமடை கோவிலூர் மாரியம்மன் மாரியம்மன்லேருந்து கோயில் கோயிலேருந்து
கால் மணி நேரமா? பார்க்கலாம் பார்க்கலாம். தஞ்சாவூர்ல நீங்க எந்த ஊர்ண்ணா? இனிமேல் சாப்பிடணும், பசிக்குது வேறு.
அப்பா
கரெக்டாக ஒம்பது மணி. வடூரா? அப்படியா? சாரி சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் என்ன சொன்னீங்க? என்ன சொன்னேன்? சாலியமங்கலம் சொன்னேன், மாரியம்மன் கோவில் சொன்னேன். அதை விட பக்கத்து ஊர் அதுதான், வேற எதுவும். என்னது? என்னடா உன் பிரச்சனை? பரவாயில்லப்பா. நான் அன்னைக்கு வந்துட்டு சரி ரொம்ப நாளாச்சா லைவ் போட்டு ஆடியன்ஸ்லாம் வரமாட்டாங்க, சும்மா நம்ம வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கணும், நம்மளோட ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சால் போதும் அப்படின்ட்டு லைவ் போட்டு நம்ம கட் பண்ணிடலாம்னு நினச்சேன். ஆனால் போட்டோடனே ஒரு அஞ்சு லைக்காச்சும் வந்துச்சு. ரொம்ப சந்தோஷம்தான். என்ன நீங்கள் தஞ்சாவூர் விட்டு கிளம்பிட்டீங்களாண்ணா? ஆனந்தண்ணா, நான் தஞ்சாவூர் தான் இன்னும் ஒரு வாரத்துக்கு, இன்னும் ஒரு மாதத்துக்கு அங்கே தான் இருப்பீங்களா? சரி சரி, இருங்க இருங்க தஞ்சாவூர்லேயே. தஞ்சாவூரில் இன்னும் வல்லத்தில் இருக்கீங்களா? வேற எந்த ஊரில் இருக்கீங்க? ஆமாம்.
வல்ல தஞ்சாவூர்.
பாலா அண்ணா, உங்கள் ஊர்லலாம் கீரை என்ன ரேட்டு போகுது சொல்லுங்கள். இல்லை லைவ்ல இல்லையோ? அலசிக்க கூட நேரம் இல்லை எனக்கு. வல்லம் மெடிக்கல் போகிற லைன்.